கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் பதினொன்று ஏழு. கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கியிருக்கிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தில் ஆண்டவருடைய குணாதிசயங்களை குறித்து தாவீது படம் பிடித்து காட்டுறாரு. ஒன்று, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? நீதியுள்ளவர். ஆகவே அவர் நீதியாய் வாழ்ந்தார், குற்றமற்றவராய் வாழ்ந்தார். அவரிடத்தில் எந்த அநீதியும் நம்ம பார்க்க முடியாது. நீதி உள்ளவராய் வாழ்ந்தார். ஆகதான் அவர் சொல்கிறாரு மலைப்பிரசங்கத்தில், நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் சொல்கிறார். நீதியின் மேலே நம்ம பசிதாக இருக்கணும், நீதி நீதி உள்ளவர்களாக இருக்கணும். அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாம் நீதி உள்ளவர்களாக இருக்கணும். பிலாத்தை சொல்லிடுறான், கை கழுவிட்டு சொல்கிறான், இவரிடத்துல யாதொரு குற்றத்தையும் காணேன்னு சொல்லி. இப்போ அவர் குற்றமற்றவர், அவர் நீதியாய் வாழ்ந்தார், நீதி உள்ளவர். ரெண்டாவது, அவர் நீதியின் மேலே பிரியப்படுவார். அவர் நீதி உள்ளவராக இருக்கிறபடினாலே அவர் நீதியின் மேலே தான் பிரியப்படுவார், அநீதி மேலே பிரியப்படுகிற தேவன் அல்ல. ஆக அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாம கூட நாம் நீதி உள்ளவர்களாய் வாழணும். என்னென்னா இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகம். இந்த அநீதி நிறைந்த உலகத்தில் நாம் நீதியாக வாழணும். ஆண்டவரை போல நாம் நீதி மேலே பிரியப்படுகிறவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவருடைய முகம் செம்மையான நோக்கி இருக்கிறதா. பழுதற்றவன், குற்றமற்றவன், பரிபூர்ணமானவன், பழுதில்லாதவன். அப்படி பார்க்கும்போது யோசேப்பு, தானியேல், யோபு இவர்களெல்லாம் செம்மையானவர்களாக வாழ்ந்தார்கள். ஆகவே கர்த்தருடைய முகம் அவர்களை நோக்கி இருந்தது. தானியேலை சிங்க கெபிலிருந்து காப்பாற்றினார். யோசேப்பை குழியிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டு எகிப்து தேசத்தில் ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். யோபு இழப்புகள், வியாதி, கஷ்டம் வந்தாலும் கூட செம்மையானவனாக வாழ்ந்தபடினால கர்த்தர் முன்னிலைமையோட பின்னாடி நிலைமையில இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதித்தார். ஆகவே இவர்களைப் போல நாமும் கூட செம்மையானவர்களாய் வாழ்வோம். நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்மை போல நாங்களும் நீதி உள்ளவர்களாய், நீதியின் மேல் பிரியப்படுவர்களாய், செம்மையானவர்களாய் வாழ ஒப்பு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ள வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.